ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்து குழம்பாவோ அல்லது கிரேவியாவோ நம்ம செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 4 நண்டு பக்கம் வாங்கிட்டு வந்திருக்கு. அங்கேயே கடையிலேயே வந்து நல்லா நீட்டாக கட் பண்ணி தந்துட்டாங்க. நான் வந்து வீட்டில் நீட்டாக கழுவி எடுத்தாச்சுங்க. ஒரு 4-5 டைம் நல்லா தண்ணி ஊற்றி நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. நண்டு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சளி அது வந்து அடிக்கடி வந்து பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கிரேவியாவோ அல்லது குழம்பாவோ வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்தாச்சுங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. இது வந்து பல்லாரி வெங்காயம் தான் நான் ஒரு 2 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பல்லாரி வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மல்லி, சீரகம், குருமிளகு, அப்புறம் பட்டை கொஞ்சம், சோம்பு, அது கூட கிராம்பு, அப்புறம் ஒரு பழுத்த மிளகா மட்டும் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வரமிளகா ஒன்று சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க மசாலாவோட வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இது ஓரளவுக்கு நல்லா வணங்கின பிறகு நம்ம ஒரு 2 தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வணங்கட்டும். இது கூட நம்ம மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே குருமிளகு பட்டதுனால மிளகாத்தூள் அரை ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அது கூட குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கலர்ஃபுல்லுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. சட்டியில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து இல்லாதனால போடலை நான். நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட ஒரு 2 தக்காளி, ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா வணங்கட்டும். வணங்கின பிறகு நான் இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நம்ம பாதி போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா அளவாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா எண்ணெயில் வணங்கட்டுங்க. அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்க விட்டுட்டு நம்ம அது கூட அரைச்ச மசாலாவெல்லாம் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒட்டுற டைப்பில் வரும்போது நம்ம மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஆற வச்ச மசாலா வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி கூட நம்ம இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போக நல்லா வேகட்டும்.
உங்களுக்கு இந்த குழம்பு வந்து தண்ணியாட்ட வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கிரேவியாட்ட வேணும்னா நல்லா சுண்ட விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வாசம் போக நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம நண்டு குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா மறுபடியும் வந்து மசாலா வாசம் போக மறுபடியும் நல்லா சுண்டி வரும். நம்ம நண்டு போட்ட பிறகும் அது ரொம்ப நேரம் வந்து கொதிக்கும் இல்லைங்களா, அதனால வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. ஓரளவுக்கு வாசம் போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம நண்டை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி வந்து சுண்டி மசாலா வாசமெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து வச்சிருக்க நண்டை ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நண்டெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாங்க.
இருக்கு நீங்க வைக்கிறது.
கிளறி விட்டுட்டு திரும்ப மறுபடியும் நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நண்டு வெந்திருக்கும். அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிற இதெல்லாம் வேகும். இப்போ மூடி வச்சு எடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. இது வந்து உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நல்லா சுண்டை வச்சு கிரேவியாக எடுத்துக்கலாங்க. இல்லை ஓரளவுக்கு குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து நம்ம அளவாக 4 தான் போட்டிருக்கிறதுனால கிரேவி மாதிரி பண்ணால் பத்தாது. அதனால் கொஞ்சம் நான் குழம்பு மாதிரி வச்சுட்டேன். இது வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கும் மேட்சாக இருக்கும். இப்போ சூப்பரான நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. நான் வந்து ரொம்ப தண்ணியாட்ட வைக்கலைங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. பாய்.